அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ இந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுறது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இப்போது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசியா வரக்கூடியது மகரம். இந்த மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் தரப்போகுது இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்மளுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவுடைய சஞ்சாரம். குரு பார்வையில் இருக்கிற ராகு பெருசா பாதிப்புகளை கொடுக்கறது இல்ல. இருப்பினும் ரெண்டாம் இடத்து ராகு வந்து ஒரு சில விஷயங்களை குறையான பலன்களை கொடுக்கும். டூ ஒன் எயிட்ல ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இருக்கும்போது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள்ல சில பாதிப்புகளை கொடுக்கும். குரு பார்வையில் இருக்கிறதுனால எதுவும் கையை மீறி போகாது அப்படிங்கிற கேட்டகரியில வேணா நம்ம வச்சுக்கலாம். ஆனா ரெண்டுல ராகு இருக்கிறது குற்றம் தான். குரு பார்வையில இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு சுபத்துவத்தை கலந்து கொடுக்கும். அடுத்தது நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு பலமான நிலையில இருக்காரு. அதே சமயத்துல சனி பகவான் கரெக்டா பன்னிரெண்டாம் தேதி வக்ரம் ஆயிடுவார். மூணுல சனி பகவான் அமர்றது சிறப்பு. ஆனா வக்ரம் ஆகுறது அவ்வளவாக சிறப்பான பலன்களை கொடுக்கறது இல்லை. அதுல மூணுல சனி வக்ரம் ஆகுற அமைப்பு இந்த மாதத்துல பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல ஏற்படுது. அது கொஞ்சம் மைனஸான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்மளுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியான நிலையில இருப்பாரு. ஐந்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுலயும் ஐந்தாம் அதிபதி ஐந்துலயே ஆட்சியான நிலையில இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு தான். எனவே சுக்கிர பலம் இந்த மாதத்துல முதல் இருபத்தி ஆறு நாட்கள் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். அடுத்தது ஆறாம் இடத்துல குரு சூரியன் ரெண்டு கிரகமும் இணைந்து குரு சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தி இந்த ஆறாம் பாவத்தை இயக்குது. பொதுவா வந்து குருவும் சூரியனும் ரெண்டுமே பார்த்தோம்னா நமக்கு நெகட்டிவான பிளானட் தான். ஏன்னா வந்து குரு வந்து பார்த்தோம்னா மூணு பன்னிரெண்டுக்குரிய ஒரு கிரகம். அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு. அதே மாதிரி அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோல சூரிய பகவான் பிளே பண்ணுவாரு. அஷ்டமாதிபதி ஆறுல இருக்கிறது ஒரு யோகம் தான். அதுவும் திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு தான். எனவே ரெண்டு பாவ கிரகங்கள் பாவஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறது நல்லதுதான், நமக்கு யோகமான பலன்களை தான் கொடுக்கும். அதன் வகையில இந்த குரு சிவராஜ யோகம் நமக்கு ஓரளவுக்கு சிறப்பான பலன்களை இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து ஏழாம் இடத்துல புதன். புதன் வந்து நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர். அதாவது வந்து பார்த்தோம்னா ஆறு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகம். அவர் ஏழுல இருக்கிறது ஒரு வகையில யோகமான அமைப்பு தான். எனவே புதனுடைய பலமும் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. அஷ்டமத்துல செவ்வாய் கேதுவுடைய கன்ஜெக்ஷன், இதுதான் இருக்கிறதுலே ஒரு பெரிய மைனஸ். அஷ்டமத்துல செவ்வாய் இருக்கிறதும் குற்றம், கேது இருக்கிறதும் குற்றம். அதுலயும் இந்த ரெண்டு கிரகம் கன்ஜெக்ஷன்ல இந்த மாதத்துல முதல் இருபத்தி எட்டு நாட்கள் டிராவல் பண்ணும். ஸோ அதை நான் ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். அடுத்து டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த மாதத்துல கரெக்டா செகண்ட் ஹாஃப்ல பதினாறாம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட இணைகிறாரு. பதினெட்டாம் தேதி பார்த்தோம்னா புதன் வக்ரம் ஆயிடுவாரு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி குருவோட கன்ஜெக்ஷன் ஆகுது. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி நம்மளுடைய ராசி எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. ஸோ இதுதான் இந்த ஜூலை மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த ஜூலை மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம்.
முதலாவதா இரண்டாம் பாவத்துல ராகுவுடைய சஞ்சாரம். ஸோ இந்த ரெண்டுல ராகு இருக்கும்போது பொதுவா பார்த்தோம்னாக்கா பேச்சு வார்த்தைகள ஒரு நிதானத்தன்மை இருக்காது. அவசரப்பட்டு வார்த்தையில கூட்டிட்டு பிறகு அதுக்காக வருத்தம் அடைவோம். அதே மாதிரி கண் சம்பந்தமான விஷயங்களை ஏதாச்சும் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். மாத்தி மாத்தி கண்ணில் ஏதாச்சும் தூசி விழுவுறது, கண்ணில் ஏதாச்சும் பூச்சி கடிக்கிறது, அதே மாதிரி கண் சம்பந்தமான விஷயங்களை ஏதாச்சும் பிரச்சனைகளை மாத்தி மாத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது உடனே சரியாயிடும். குரு பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு ஆகாம அப்படியே மேலோட்டமா சிம்டம்ஸை கொடுத்து அதை உடனே சரிப்படுத்தி விட்டுரும். அதே மாதிரி வந்து ஃபேமிலியில ஒரு மாதிரியான வாக்குவாதம் தொடர்ச்சியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு தொடர் வாக்குவாதம், குடும்ப உறுப்பினர்களோட ஒத்து போகாத நிலை, ஃபேமிலியில ஒரு மாதிரி அமைதி இல்லாத ஒரு மனநிலை, ஸோ இதெல்லாம் மேலோட்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபேமிலி ரிலேட்டடான கவலை இந்த நேரத்துல அதிகமா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. எனவே குடும்பம், உங்களுடைய பேச்சு வார்த்தைகள், உங்களுடைய நேத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இந்த மாதத்துல செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி, நம்முடைய ராசிநாதன் ரெண்டாம் அதிபதி மூணுல. இந்த மாதத்துல வக்ரம் ஆகுறது தான் நான் ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். பனிரெண்டாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா சனி பகவான் வக்ரம் ஆயிடுவாரு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பனிரெண்டாம் தேதிக்கு மேல நம்மளை பற்றிய ஒரு விதமான பயம், அடையாளம் புரியாத ஏதோ ஒரு விதமான பயம், எதிர்காலம் பற்றிய கவலை, நம்மளை பத்தின ஒரு சுய சிந்தனை, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். குடும்பம் சார்ந்த கவலைகள் பனிரெண்டாம் தேதிக்கு மேல கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தைரியமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் மனசு எல்லாத்துக்கும் தயக்கப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். பொதுவா மூன்றாம் இடத்து சனி தைரிய அபிவிருத்தியை கொடுத்துரும். பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தைரியமா இருக்கிற மனநிலை பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகும்போது அந்த தைரியத்துல ஒரு விதமான கலக்கத்தன்மை தென்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டோமோ, அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான யோசனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு வித்தியாசமான பய உணர்வை கொடுக்கும். அது இந்த வக்ர காலம் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வக்ரம் நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் இயல்பு நிலைக்கு திரும்பிடும். எனவே எதையும் ஓவரா திங்க் பண்ணி உங்களை நீங்களே குழப்பிக்க வேண்டாம். கொஞ்சம் எல்லாத்துலயும் நியூட்ரலா டிராவல் பண்ணுங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க வேண்டாம். ஸோ அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பய உணர்வை கொடுத்து அந்த விஷயத்துல இருந்து பின்வாங்க வைக்கும் உங்களை. எனவே அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு சுபமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து சுக்கிரன் வந்து நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருக்காரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி நிச்சயமா இந்த மாதத்துல கிடைக்கிறது வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றதுக்கான முயற்சிகளை இந்த மாதத்துல நீங்க தொடங்கலாம். சோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த கவலை, வருத்தம் அதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். பிள்ளைகளுக்கு சுப விரய செலவுகளை இந்த மாதத்துல செய்யறதுக்கு ஏதுவான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகளோட ஏதாச்சும் கருத்து போராட்டம், பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப சரியாயிடும். ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு இந்த மாதம். அடுத்து தொழில், உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனாதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சியான நிலையில இருக்கிறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு ஒரு கௌரவமான ஒரு அதிகாரம் கிடைக்கிறது. உத்தியோகத்துல உங்களுடைய பொறுப்பு அதிகரிக்கிறது. உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு இனிமையான மனநிலை அதிகரிக்கிறது. பணிச்சுமையெல்லாம் ஓரளவுக்கு குறைகிறது. அதெல்லாம் அந்த மாதத்துல உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். உத்தியோகம், தொழில் சார்ந்த வகையில முதல் இருபத்தி ஆறு நாட்கள்ல நீங்க ஃபேவரான பலன்களை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொய்வு நிலையில போயிட்டு இருந்த தொழில் கூட இப்ப எழுச்சி பெற ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. எனவே தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜா நல்லாவே ஸ்கோர் பண்ணிருக்கு. பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறதுனால தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நிம்மதியான மனநிலையை கொடுத்துரும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு சக ஊழியர்கள்லாம் சப்போர்ட்டா இருக்கிறது. ஸோ அதெல்லாம் இந்த மாதத்துல ரொம்ப ஃபேவரபுளா இருக்கு. அடுத்து ஆறாம் இடத்துல குரு சூரியன் இணைவு. பொதுவா ஆறுல குரு சூரியன் இருக்கிறது குற்றம், சூரியன் இருக்கிறது சிறப்பு, ஆனா குரு இருக்கிறது குற்றம். ஆனா நம்மளுடைய ராசி நம்மளுடைய லக்னத்துக்கு இது டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். நமக்கு குரு வந்து மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது தான் சிறப்பு. ஏன்னா மூணு பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது அது விபரீத ராஜயோகமாக ஏற்படும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர்னு உங்களுடைய செல்வாக்கு உயர்றது, திடீர்னு உங்களுடைய அதிகாரம் உயர்றது, திடீர் பொருளாதார வரவு இருக்கிறது, திடீர் சம்பள உயர்வு இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். சூரியன் குரு இணைவு குரு சுவராஜ யோகத்தை ஏற்படுத்தும். நீங்க தொழில் புரிகிற இடமா இருக்கட்டும், உத்தியோகம் பார்க்கிற இடமா இருக்கட்டும், அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அடுத்து கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னாக்கா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அந்த மாதத்துல ஏதுவா கிடைக்கும். ஸோ அது ரொம்ப ஃபேவரா இருக்கு. நீ இழந்த அந்த மதிப்பு மரியாதை இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனை எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஏதுவான காலகட்டம். புதுசா கடன் வாங்குறதுக்கு அவ்வளவா ஃபேவரா இல்ல. ஸோ கொஞ்சம் அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் நியூட்ரலா டிராவல் பண்றது நல்லது. அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம். பொதுவா புதன் ஏழுல இருக்கிறது நல்லதுதான். ஆனா ஆறு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகம். ஆறாம் அதிபதி ஏழுல இருக்கிறது சிறப்பு இல்லை. ஆனா ஒன்பதாம் அதிபதி ஏழுல இருக்கிறது ஒரு யோகம் தான். எனவே புதன் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன உளைச்சல், மனக்கவலை அதெல்லாம் அந்த மாதத்துல ஓரளவுக்கு குறையும். அந்த குழப்பமான மனநிலை ஓரளவுக்கு குறையும். பதினெட்டாம் தேதி வரைக்கும் மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல மேஜரா எந்த ஒரு ட்ரிபிளும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்காது. பதினெட்டாம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துக்கு வந்துருவாரு. அஷ்டம ஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு இருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன் இருக்கிறதுனால பதினெட்டாம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. பதினெட்டாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. அதே மாதிரி திருமண முயற்சியில இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்துல பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. பதினெட்டாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதுலயும் டூ ஒன் எயிட்ல வந்து ராகு கேது இருக்கும்போது பார்த்தோம்னாக்கா ஃபேமிலி சப்போர்ட் கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்போ நீங்க வந்து முயற்சி பண்ணுவீங்க உங்களுடைய திருமண முயற்சிக்கு, ஆனா ஃபேமிலி அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃபேமிலிக்கு பிடிக்காது, உங்க ஃபேமிலிக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது. இது மாதிரி ஒரு சில முரண்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினெட்டு நாள் ரொம்ப ஃபேவரா இருக்கு. உங்களுடைய முயற்சிகளை தொடரலாம். அதுக்குள்ள நிறைய பேருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் புதன் ஓரளவுக்கு சேஃபான இடத்துல ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நான்காம் இடத்த அதிபதி அஷ்டமத்துல இருக்காரு. ஸோ அது ஒரு குற்றமா நான் பாக்குறேன். நாலுக்குரிய ஒரு கிரகம் செவ்வாய், அவர் கேதுவோடு இணைந்து அஷ்டமத்துல இருக்காரு. எனவே மாணவ மாணவிகளுக்கு படிப்புல பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு விதமான கவலை, குழப்பம், ஃபோக்கஸ் பண்ண முடியல, படிப்புல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண முடியல, மைண்ட் வேற எதையோ நோக்கி பயணிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கம்ப்ளைண்ட்லாம் அந்த நேரத்துல வரது வாய்ப்பு இருக்கு. எனவே மாணவ மாணவிகள் படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படுறது நல்லது. புதன் ஓரளவுக்கு பாதிக்கப்படாத நிலையில இருக்காரு. அதுலயும் பதினாறாம் தேதிக்கு மேல சூரியன் புதன் இணைவு ஏழாம் இடத்துல இருக்கு. ஸோ இந்த சூரியன் புதன் இணைவு புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். எனவே பதினேழாம் தேதிக்கு மேல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஓரளவுக்கு பிக்கப் எடுக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் டவுனா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பதினேழாம் தேதிக்கு மேல அந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் பிக்கப் எடுக்க ஆரம்பிச்சிடும். எனவே மனம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கலக்கம் இல்லாம உங்களுடைய மைண்டை தெளிவா வச்சு படிப்புல கவனம் செலுத்தி டிராவல் பண்றது இன்னும் கொஞ்சம் யோகமான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அஷ்டமத்துல செவ்வாய் கேது ஹெல்த்ல ரொம்ப கான்சியஸா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு மாதமா இருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, எல்லாத்துலயும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. குறிப்பா ரத்த அணுக்கள் குறையிறது, ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுறது, ஏதாச்சும் காயம் ஏற்படுறது, ஸோ இது சார்ந்த வகையில ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. காயம் ஏற்பட்டு அதிகமா பிளட் லாஸ் ஆகுறது, ஸோ இதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்கு. இல்ல அந்த வண்டி வாகனத்துல பயணிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல வந்து உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவலை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஃபுட் எல்லாம் அதிகமா எடுத்துக்கோங்க. ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே அஷ்டமத்துல செவ்வாய் கேது இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி கோபத்தால அதிகமா பிரஷர் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பிரஷர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அதே மாதிரி கண்ணு, உங்களுடைய முகம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இடுப்புக்கு கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பொதுவா செவ்வாய் கேது அஷ்டமத்துல இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா மன உளைச்சலை அதிகமா கொடுத்துரும், மனசுல நிறைய கவலையை கொடுத்துரும். எனவே மன ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் ஹெவியா நீங்க பாதுகாத்துக்கணும். ஏன்னா நான்காம் அதிபதியும் பாதிக்கப்பட்ட நிலையில அஷ்டமத்துல இருக்காரு. ஸோ அது வந்து நமக்கு கொஞ்சம் மன ஆரோக்கியத்தை வெகுவா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மருத்துவ செலவு அப்படியே அவ்வப்போது அப்படியே வந்துட்டு வந்துட்டு போற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் வருதுன்னா அதை உடனே சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதத்துல தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நான்காம் அதிபதி அஷ்டமத்துல. அடுத்தது பார்த்தோம்னா வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொடர்ச்சியா ஏதாச்சும் செலவுகள் ஏற்பட்டுட்டே இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். வண்டி வாகனத்தை புதுப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் செலவு செய்வீங்க. ஸோ அதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓவராலா அந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஆவரேஜான ஸ்கோர்ல இருக்கு நம்மளுடைய சேட் எல்லாமே. பரவாயில்ல, போன மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் ஓரளவுக்கு சுபத்துவமான பலன்களை நம்ம கொண்டு வந்து சேர்க்குது. சுக்கிரன் ஆட்சியா இருக்கிற அமைப்பு, அதே மாதிரி குரு சூரியன் இணைவு, ஸோ இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. எனவே இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இந்த வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதம் ஃபுல்லா என்டையரா ஹெல்த்ல கான்சியஸா கவனமா இருந்துக்கணும். ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இதை மட்டும் பராமரிச்சுட்டா போதும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் அப்படியே ஃபேவரா வந்துடும். எனவே மன ரீதியா இருக்கிற தாக்கங்களை குறைச்சிக்கிட்டு டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அதுவே நமக்கு சுபமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்த்துக்கள். இப்போது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசியா வரக்கூடியது மகரம். மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக பிளானட்டரி பொசிஷன்லாம் அந்த மாதத்துல எப்படி இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம், குரு பார்வையில் இருக்கிற ராகு அது ஓரளவுக்கு சுபத்துவ நிலையில இருக்கு. அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி வக்ர நிலையில டிராவல் பண்றாரு. சனி வக்ரம் ஆகுறது அவ்வளவா சிறப்பு இல்லை. அது மூன்றாம் இடத்துல சனி வக்ரம் அவ்வளவாக சிறப்பு கிடையாது. அடுத்து நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு. பொதுவா குரு சுக்கிரன் இணைவே ஒரு மாதிரியான போராட்ட அமைப்பு தான். ஏன்னா அசுர குரு தேவகுரு இணையும் போது அங்க கிரக யுத்தம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். அதன் வகையில குரு வந்து நமக்கு ஆறுல இருக்கிறது யோகம். அதாவது வந்து மூணு பனிரெண்டுக்குரியவர் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது விபரீத ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தும். ஆனா சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. ஐந்து பத்துக்குரிய ஒரு யோக கிரகம் நம்முடைய ராசிக்கு ஐந்துல இருக்கிறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கறது கிடையாது. அதுலயும் குரு சுக்கிரன் இணைவு ஒரு போராட்ட அமைப்பை காமிக்குது. அது ஓரளவுக்கு டிம்மா தான் இருக்கு. அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன், இது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா அஷ்டமாதிபதி சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. ஆனா புதனோட இணைந்த நிலையில இருக்கிறதுனால புதனாதித்ய யோகமா அது வேலை செய்யும். அது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு யோகமான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்துல கேதுவுடைய சஞ்சாரம், இது அவ்வளவா சிறப்பு கிடையாது. அடுத்து பாகியத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு நாலு பதினொன்னுக்குரிய ஒரு கிரகம், அது பாகியத்துல இருக்கிறது யோகம் தான். திரிகோண ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது நமக்கு ஒரு சிறப்பான நல்ல பலன்களே கொடுக்கும். அடுத்து டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வக்ரத்துல இருக்கிற புதன் பகவான் கரெக்டா பதினோராம் தேதி இந்த மாதத்துல வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அடுத்த சூரியன் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினாறாம் தேதி நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு. அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலேயே, அதுவும் கேதுவோட இணைந்த நிலையில, இது அவ்வளவா சிறப்பு இல்லை. மே பதினாறாம் தேதிக்கு மேல அதீதமான கவனம் தேவை. அடுத்தது நம்மளுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் முப்பதாம் தேதி கரெக்டா டிரான்சிட் ஆகி சூரியனோட வந்து இணைஞ்சிருவாரு. அஷ்டம ஸ்தானத்துல வந்து இணைஞ்சிருவாரு. ஆறுக்குடைய ஒரு கிரகம் அஷ்டமத்துல வந்து இணைகிறது வந்து பார்த்தோம்னா திடீர் விபரீத ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்தது சுக்கிரன் கரெக்டா இருபதாம் தேதி நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சுக்கிரன் வந்து நமக்கு ஏழுல இருக்கிறது யோகம் தான். இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரம். இது அவ்வளவா அட்வைசபிள் இல்லைன்னு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். சனி மூணுல வக்ரம் ஆகும்போது தைரிய குறைவை கொடுத்துரும், ஒரு அடையாளம் புரியாத பய உணர்வை கொடுத்துரும், உடல் ஆரோக்கியம், நம்மளை பற்றிய சிந்தனை, இதுல வந்து அதிகமான யோசனையை கொடுத்துரும். ஏதோ ரொம்ப தனிமையா இருக்கிற மாதிரியான ஒரு லோன்லி ஃபீல்னஸை கொடுத்துரும், அலோனா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்னஸை கொடுத்துரும். அது வந்து மூணுல இருக்கிற சனி பகவான் வக்ரமாகும் போது இந்த மாதிரியான மனநிலையை கிரியேட் பண்றாரு. எல்லாத்துலயும் கோப உணர்வு வரும், யாரு மேலையும் வந்து ஒரு ஒரு நல்ல அபிப்பிராயம் வராது, எல்லார் மேலேயும் கோபம் வரும், மைண்ட் ஏதோ ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி உடல் சோர்வு அப்படிங்கிறது இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மூணுல இருக்கிற சனி பகவான் டிஃபால்ட்டா கொடுத்துருவாரு. சனி வக்ரம் ஆகிறது அதுலயும் மூணுல இருந்து வக்ரம் ஆகுறது அட்வைசபிள் இல்ல. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான கவலை உணர்வு வந்துடும். ஒரு விஷயத்தை பண்ணிட்டு பிறகு அதுக்காக வருத்தம் அடைகிறது, அவசரப்பட்டு இந்த விஷயத்துல இறங்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான யோசனையை கொடுக்கிறது, அதெல்லாம் மூணுல சனி வக்ரம் ஆகும்போது டிஃபால்ட்டா கொடுத்துரும். அதனால அவசர முடிவுகள் குடும்பம் சார்ந்த விஷயங்களை எடுக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. பேச்சு வார்த்தைகள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போது கொஞ்சம் அரவணைப்பா பேசுறது ரொம்ப நல்லது. யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த நேரத்துல வார்த்தைகள் நம்மள அறியாமலே அப்படியே கொட்டிடுவோம், பிறகு அதற்காக வருத்தம் அடைகிற அமைப்புக்கு எடுத்துட்டு போகும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அடுத்தது சுக்கிரன் குரு நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கன்ஜெக்ஷன்ல இருப்பாங்க. குரு ஆறுல இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு தான். ஓரளவுக்கு பொருளாதாரம் ரொட்டேட்லயே இருந்துகிட்டு இருக்கும், கையிலையும் நிக்காது. அதே சமயத்துல பொருளாதாரம் வரவு இல்லாமலும் இருக்காது, அப்படியே வரும், அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஆறுல இருக்கிற குரு வந்து ஒரு ஃபேவரான பலன்களை கொடுப்பாரு. எதிரிகள் வந்தாலும் தானாவே ஒதுங்கிடுவாங்க, உங்களை எதிர்க்கிறவங்க தானாவே ஒதுங்கிடுவாங்க. அடுத்தது நம்ம பாக்குறது ஹெல்த் ரீதியா ட்ரபிள் வந்துகிட்டே இருக்கும், செலவு ஆகிட்டே இருக்கும். ஆனா அதுக்கான நிவர்த்தியும் உடனுக்குடனே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அது குரு ஆறுல இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன். அடுத்து சுக்கிரனோட இந்த மாதத்துல இணைகிறதுனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான செலவு ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உண்டு. அதே மாதிரி பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொடர் விரய செலவு இந்த மாதத்துல ஏற்படலாம். ஏன்னா வந்து ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். பிள்ளைகளால நிறைய விரய செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள சுமை அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஹெல்த் ரொம்ப டயர்ட் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நிறைய பொறுப்புகளை கொடுத்து உங்களை இன்னும் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா கடன் வாங்கி ஏதாச்சும் பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற யோசனை வரும். அதே மாதிரி ஆல்ரெடி இருக்கிற ஒரு உத்தியோகத்தையோ ஒரு தொழிலையோ சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை வரும். இதெல்லாம் ஜீவனாதிபதி ஆறுல இருக்கும்போது டிஃபால்ட்டா ஏற்படும். மேலும் நீங்க உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல சக ஊழியர்களை அனுசரிச்சு பெறுறது நல்லது. ஏன்னா உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு மாதிரியான போட்டித்தன்மை மேலோட்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீயா நானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டித்தன்மை இருக்கும். அதை நிறைய பேர் ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் சகிப்பு தன்மையோட எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில சுமை இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான ஃபேவரான காலகட்டம் இது கிடையாது. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு பண்ணுங்க. இப்போதைக்கு எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அவசர முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது சூரியன் புதன் இணைவு ஏழாம் இடத்துல. இது கல்விக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சூரியன் புதன் இணைவு புதன் ஆதித்ய யோகமா ரியாக்ட் ஆகி மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த வகையில இருக்கிற தொய்வுகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். படிப்பு சார்ந்த வகையில இருந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். எனவே படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த மாதத்துல நல்லா பிரைட்டாவே இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயம்லாம் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜா நல்ல ஸ்கோருக்கு எடுத்துட்டு போயிடும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு பய உணர்வு அதிகரிக்கும். அந்த பயத்தோட கூறு அப்படியே அவங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். எனவே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கு. எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல இந்த மாதத்துல பதினாறு தேதி வரைக்கும் இருப்பாரு. எனவே இந்த மாதத்துல முதல் பதினாறு நாட்கள் திருமண முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. முதல் பதினாறு நாட்கள்ல இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில தண்ட விரைய செலவுகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது நமக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல வரன் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் கொஞ்சம் நீங்க பார்த்து பண்ணணும். இந்த நேரத்துல மேக்சிமம் பார்த்தோம்னா பொருத்தம் இல்லாத வரன்கள் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்துல கமிட்மெண்ட் ஆக வேண்டாம். கொஞ்சம் ஸ்லோவா இருங்க. பதினாறாம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சிகள்லாம் நீங்க வச்சுக்கிறது ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தை வீக் பண்ணுவார். அது பேசிக்கான ஒரு ரூலு. ஏழாம் இடத்துல டிராவல் பண்றதுனால திருமண முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வான தன்மைகளை கொடுக்கலாம். எனவே அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அடுத்தது திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையோட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஏற்படுறதுலாம் வாய்ப்பு இருக்கு. எனவே வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட என்டையர் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையால நிறைய மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே வாழ்க்கை துணை சார்ந்த எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பதினாறாம் தேதிக்கு மேல இந்த பிரச்சனை இந்த குழப்பம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. ஏழாம் இடம் உங்களுடைய களத்திரம், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய நட்பு வட்டாரத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். இதுல அஷ்டமாதிபதி டிராவல் பண்றதுனால நண்பர்களோட கொஞ்சம் ஒத்து போகாத நிலை, நண்பர்களோட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுறது, ஸோ அதுக்கெல்லாம் இப்போ அதிகமான சான்சஸ் இருக்கு. அதனால நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து ஹெல்த். அஷ்டம ஸ்தானத்துல கேதுவுடைய சஞ்சாரம். அதே மாதிரி பதினாறாம் தேதிக்கு மேல வந்து பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே வந்து ஆட்சி ஏறாரு, அதுவும் கேதுவோட வந்து இணையறாரு. இது வந்து டோட்டலா குற்றம், டோட்டலா அது அவ்வளவா சிறப்பான பலன்களை கொடுக்காது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருங்க. நான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்க வேண்டாம். குறிப்பா உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் அந்த செரிமான பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கழிவு நீக்க உறுப்புகள் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது. இந்த வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது உங்க பிரைவேட் பார்ட்ல அடிபடுறதுலாம் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா நிதானமா டிராவல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். சாப்பிடுற உணவு ஃபுட் பாய்சன் ஆகிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால சுத்தமான ஆரோக்கியமான உணவுகள் அதிகமா எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடலுக்கு தீங்கு தரக்கூடிய உணவுகள் எல்லாம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனவே உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஹைப்பர் போக்கஸா இருக்கணும். அதே மாதிரி அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே இருக்கும்போது மன உளைச்சலை கொஞ்சம் கடுமையா கொடுக்கும். அதனால தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிச்சு உங்க மனசுல போட்டு உங்களுடைய மன ஆரோக்கியத்தை நீங்களே பாதிக்கிற மாதிரி பண்ணிக்காதீங்க. மன ஆரோக்கியத்தை கொஞ்சம் தக்க வச்சுக்கோங்க. எதை பத்தியும் ஓவரா திங்க் பண்ண வேண்டாம். அந்த மாதத்துல இந்த மாதத்துல அப்படியே கொஞ்சம் நியூட்ரலா அப்படியே கடந்து வந்துருங்க. எதையும் காதுல போட்டு ரொம்ப யோசிக்காதீங்க. அது உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல பர்டிகுலரா கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது.
அடுத்தது நம்ம பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல நான்காம் அதிபதி பிளஸ் வந்து பதினோராம் அதிபதி செவ்வாய் பாகியத்துல இருக்காரு. ஸோ அது ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு தான். தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யோகம் ஏற்படும். தங்க அணிகலன்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இந்த மாதத்துல வாங்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் உண்டு, நிலபுலம் வாங்குறதுக்கான யோகம் உண்டு. ஏன்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல. ஸோ இந்த அமைப்பு வரும்போது பொதுவா பார்த்தோம்னா நிலபுலம், உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதாச்சும் வாங்குறது, ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய வருமானத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்றது, குறிப்பா தங்க அணிகலன்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே போல தாய் தந்தையாரால ஏற்பட்ட இந்த மன வருத்தமான சூழ்நிலை இப்போ ஓரளவுக்கு நியூட்ரல் ஆயிடும். தாயாருடைய முழுமையான ஒத்துழைப்பு, ஒரு அன்பு அதெல்லாம் இப்போ கிடைக்கும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவருடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தந்தைக்கு கோபம் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிபி சம்பந்தமான விஷயம், ரத்தம் சம்பந்தமான விஷயம், இதுல ஏதாச்சும் பிரஷர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு கணிசமா இருக்கும். ஆனா வந்து செலவு தாறுமாறா இருக்கும். எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அதை தாண்டி செலவு இந்த மாதத்துல இருக்கும். ஆனா பொருளாதார வரவு இருக்கும். உங்களுடைய தேவைகள்லாம் நிறைவாகும். நீங்க வெளியில கொடுத்த பணமும் இப்போ கைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கு. ஆனா செலவை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மாத்தி மாத்தி ஏதாச்சும் செலவு வந்துகிட்டே இருக்கும். குறிப்பா மருத்துவ செலவு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல கொஞ்சம் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இருக்கணும். ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி பொசிஷன்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு ஆவரேஜா ஸ்கோர் பண்ணிருக்கு. ஆனா செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு பரவாயில்ல. செகண்ட் ஹாஃப்ல ஹெல்த்ல மட்டும் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வந்து சூரியன் வந்து ஆட்சி ஆயிடுவாரு அஷ்டமத்துல. செகண்ட் ஹாஃப்ல ஹெல்த்தை மட்டும் நீங்க கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய பார்ட்னர் ரிலேட்டடான விஷயம், அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் என்டையரா நீங்க கவனமா இருக்கணும். ஆனா செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ஓரளவுக்கு நியூட்ரலா எடுத்துட்டு வந்துரும். உங்க ஹெல்த்தை மட்டும் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கிட்டீங்கன்னாக்கா இன்னும் ஒரு சுபத்துவமான பலன்களை கொடுக்கும். மன ஆரோக்கியத்தை பாதிக்காத அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்லாம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்க மைண்டை ப்ரிப்பேர் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் ஒரு நிறைவான ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். எனவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர் திங்க் எதுலையும் பண்ணாதீங்க. அப்படியே நீங்க மட்டும் நகர்ந்துகிட்டே இருங்க. அதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா எதெல்லாம் நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதோ அதை தானாவே உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும். நீங்க எதுவுமே பண்ணாம ஜஸ்ட் நீங்க பொறுமையா இருந்து நீங்க நகர்ந்து வந்தாலே போதும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள், உங்களுடைய தசா புக்தி அந்தரம், இதை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும். உங்களுக்கு ஒரு சுப தசை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு யோகமான தசை நடக்குது அப்படின்னா இந்த கோச்சாரத்தால உங்களுக்கு பெருசா எந்த ஒரு இம்பாக்டையும் ஏற்படாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதை சப்ஜெக்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளுக்கும் வர வேண்டாம். உங்களுக்கு நல்ல தசை நடக்குதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நல்ல தசை நடந்துச்சுன்னா கோச்சாரத்தால ஏற்படக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் மேஜரா உங்களை பாதிக்காது. தைரியமா எந்த விஷயத்துலயும் நீங்க இறங்கலாம். அதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். ஸோ இதை தான் நீங்க சப்ஜெக்ட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
தசாபுக்தியை பொறுத்து இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், நட்சத்திரம் இதுக்கான பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும் போது அதை செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.